One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் குபேரன் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஜோதிடர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குபேரனுங்கிறது என்ன, ஒரு ஒரு ஜாதகத்திலும் குபேரன் எங்கே இருப்பார், குபேரன் எல்லாருக்கும் நல்லவரா எல்லாருக்கும் கெட்டவரா, இது உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம தொடர்ந்து அந்த சேனலில் விழிப்புணர்வு பற்றி பேசிகிட்டு இருந்தோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ யாருமே அதை பற்றி பேசுகிறதே இல்லை. குபேரனுங்கிறவங்க வந்து அவங்க வீட்டில் இருக்கிறத போய் நம்ம மொத்தமாக அவங்க செல்வங்களை எல்லாம் அள்ளிட்டு வந்து நம்ம அதை எப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்கிறோங்கிறவங்க ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா குபேரனுங்கிறத வந்து இந்த சம்பாதிக்கணும் செல்வம் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை ஒருத்தனுக்கு வரணும் அப்படின்னு டைவ் அடிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஸோ அப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஜோதிடர்கள் வந்து ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு விஷயத்துக்காக எதை பிடிச்சா நம்ம வந்து மேலே வரலாம், எந்த காலகட்டத்துக்குள்ளே ஒரு வசூலை பண்ணி முடிச்சுக்கலாங்கிறதுக்காக சில விஷயங்களை பண்ணுறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குபேரன் மாதிரி இப்போது என்னென்ன வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உங்கள் ஜாதகத்தில் mahalakshmi எங்கே இருக்காங்க அவங்கள நம்ம கண்டுபிடிச்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, மகாலட்சுமினா என்ன, அது முதல்ல என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சில பேர் நம்ம ஆட்களே பார்த்துட்டு, சார் இங்கே பாருங்கள் சார், நம்மக்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் சரி, நம்மக்கிட்ட வந்து கன்சல்டேஷனுக்கு வர்றவங்க, அதை தாண்டி நம்மளோட சேனலுக்குன்னு சில வியூவர்ஸ்னு சில பேர் நேரடியாக பேசுகிறவங்களாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் சொல்லும்போது சில விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்க, எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது, ஒரு ஜாதகத்தில் வந்து புதனும் சுக்கிரனும் ஒன்றா சேர்ந்திருந்து ஐந்தாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடத்துல இருக்கணும், லக்னத்தில் கூட இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, இதில் ஏதாவது ஒன்று ஆட்சி உச்சம் பெற்றிருந்ததுன்னா அவங்க வந்து mahalakshmi yogam, அவர்களுக்கு வந்து பொன்னும் பொருளும் பணமும் வந்து அப்படியே தங்கு தடையின்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு, இதுதான் சார் mahalakshmi இருக்கிற இடம், நீங்கள் இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தெரியலங்க, நாங்கள் படித்த வகையில் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயத்தெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கைங்கிறது நிறைய பேருக்கு ஒன்றா இருக்கும். ஏன்னா இந்த சூரியன் புதன் சுக்கிரன் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னாலே இதுக்கு பேர் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு பேர். மூன்று கிரகங்களும் கூட்டணி கூட்டணியாக தான் இருக்கும். சூரியன் எங்கே இருக்கோ அதுலேருந்து ஒரு அறுபது டிகிரிக்கு முன்னாடி இருக்கணும் அல்லது அறுபது டிகிரிக்கு பின்னாடி இருக்கணும். என்ன சொல்லப்போனால் ரெண்டு ராசிக்குள்ளே மேஷத்தில் சூரியன் இருந்ததுன்னா இந்த பக்கம் மிதுனத்துக்குள்ளாரையோ இந்த பக்கம் கும்பத்துக்குள்ளாரையோ புதனோ சுக்கிரனோ இருக்கணும் அப்படிங்கிறது கணக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் பல நேரங்களில் சேர்ந்துருக்கும், புதன் சுக்கிரன் பல நேரங்களில் சேர்ந்துருக்கும், சில நேரங்களில் வந்து சூரியன் சுக்கிரன் கூட சேர்ந்துருக்கும். இது இப்படி தான் மாறி மாறி போயிட்டே இருக்கும். இதில் என்ன அவங்களுடைய கணக்குன்னா, இது எப்படி mahalakshmi அப்படிங்கிற ஒரு பெயர் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஜோதிட ரீதியாக இந்த மகா அப்படின்னு ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, மகா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மகான்னா பெரிய அப்படின்னு அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது. பெரியவர்களில் மகா பெரியவர் அப்படின்னு சொல்கிறோம், கே பெரிய கட்சிகளை மகா பெரிய கட்சி, கும்பாபிஷேகத்தை மகா கும்பாபிஷேகம், இப்படியெல்லாம் சொல்கிறோம்ல. மகாங்கிறது பெரிய அப்படின்னு ஒரு அர்த்தம். அந்த பெரிய அப்படின்னு வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல குரு வந்துடும்.
இந்த பெயரியல் ஜோதிடத்தை ஒழுங்காக படிக்கிறவங்களுக்கு இது தெரியும். எல்லாரும் சொல்கிறாங்களே நாமளும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டு போகிறது. இந்த பெயரியல் ஜோதிடத்தில் வச்சுக்கிட்டு தான் என்ன சொல்கிறதுன்னா உத்தேசமாக சொல்லுவாங்க. மகா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மகான்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். பெரிய, விரிவு, இப்படி எது எடுத்தால் கூட அதை குறிக்கக்கூடிய வந்து கிரகம் வந்து குரு தான். இப்போ லட்சுமி அப்படின்னு எடுக்கும்போது அதை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். இதில் வந்து எந்த இது நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தாலே குரு சுக்கிர மூடம்னு சொல்லாமல் இதை கஜலட்சுமி யோகம்னு சொன்ன ஆட்கள்லாம் நிறைய பேர் ஜோதிடத்தில் இருக்காங்க. மக்களுக்கு வந்து இது தெரியாது. ஏன்னா இப்போ தான் நம்ம வந்து அந்த அவங்களுக்கு என்ன ஏதுங்கிற விஷயத்த நம்மள மாதிரி சேனல்கள் தான் நம்ம ஆதாயம் கருதாமல் சொல்லி கொடுத்துட்டு வரோம். அப்போது mahalakshmi அப்படிங்கிறது வந்து குருவும் சுக்கிரனும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த இடத்துல புதன் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொன்னாலே தப்பாயிடும். புதனுக்கு வித்யாகாரகன்னு பேர் இல்லையா? அப்போ புதனும் சுக்கிரனும் சம்மந்தப்பட்ட வித்யாலட்சுமி யோகம் தானே வரும். கல்வியாக செல்வமாக வீரமாக இருக்கும்போது கல்வியும் கிடைக்கும் செல்வமும் கிடைக்கும். அப்படிங்கும்போது தான் நம்ம என்ன சொல்கிறோம், அதை வந்து வித்யாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி உள்ளவங்க புதன் சுக்கிரன் சேர்க்கை உள்ளவர்கள் பல பேர் வந்தீங்கன்னா இதை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதுக்கும் மகாலட்சுமி யோகத்துக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. எல்லாருடைய ஜாதகத்திலையும் குருவும் இருக்கும், ஸோ மகா இருக்குது. எல்லாருடைய ஜாதகத்திலையும் சுக்கிரனும் இருக்கும், அதனால் லட்சுமியும் இருக்கும். இந்த mahalakshmi எப்படி வேலை பார்க்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்போ ஒரு ஒரு லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா லக்னத்துக்கும் சுக்கிரன் வந்து சுபராக இருக்க முடியாது. அதே போல் எல்லா லக்னத்துக்கும் வந்து குருவும் சுபராக இருக்க முடியாது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா உபய லக்கணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியா லக்கணத்துக்கு குரு பகையாளி. அதே போல் பார்த்திங்கன்னா இன்னும் சில லக்கணங்களுக்கும் பார்த்திங்கன்னா குரு, இப்போ துலாம் லக்கணத்துக்கு ரிஷப லக்கணத்துக்கெல்லாம் குரு வந்து நல்ல பலனை கொடுக்காதுன்னு எடுக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் எடுத்திங்கன்னா மேஷ லக்கணத்துக்கு அது நல்ல பலனை கொடுக்காது. அப்புறம் வந்து இன்னும் சில லக்கணங்களுக்கு இந்த கடக லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்க முடியாத நிலையில் அந்த கிரகங்கள் இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதில் புதன் சுக்கிரன் எங்கே சேர்ந்தாலும், அதாவது குறிப்பாக ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்தில் சேர்ந்து இருந்து அங்கே வந்து சுக்கிரனோ புதனோ உச்சமாகி இருந்தால் அதுங்களுக்கு வந்து mahalakshmi yogam. எப்படியா இருந்தாலும் அவங்க கோடீஸ்வரன் ஆகிடுவாங்க. இதை யார் கண்டுபிடிச்சது, யார் வந்து ஐடென்டி பண்ணது அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது எல்லா கிரகங்களும் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ப்ளஸ்ஸு, ஃபிஃப்டி பர்சன்ட் மைனஸ். எல்லா நட்சத்திரத்துக்கும் உண்டு, எல்லா ராசிகளுக்கும் உண்டு, எல்லா கிரகங்களுக்கும் இது பொதுவான விஷயந்தான். அவங்கவுங்க ஜாதகத்து லக்கணத்துப்படி இது ரெண்டும் சேர்ந்திருந்தால் ஒன்றும் வேணாம். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்னத்துக்கு வந்து சுபர்கள், மேஷ லக்னத்துக்கு மித்துரு அப்படிம்பாங்க. நட்பு கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனும் குருவும் தான் ஃபஸ்ட்டு நட்பு கிரகங்கள். செவ்வாய் வந்து லக்னாதிபதி ஆகிடுவார், சந்திரன் நாலாம் அதிபதி ஆகிடுவார். ஸோ மேஷ லக்னத்துக்கு அந்த நாலு கிரகங்களும் நட்பு கிரகங்கள்னு வந்துடும். அதுக்கு அடுத்தது புதன், சனி, சுக்கிரன், இது மூணும் பார்த்திங்கன்னா பகை கிரகங்கள். இதில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஐந்தாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ அமர்வதாக கூட நம்ம உட்காந்துட்டு பார்ப்போமே. இப்போ நல்லா பாருங்கள், ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல உட்காந்தா என்ன பலனை கொடுக்கும், ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல உட்காந்தா என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும். இப்போ மேஷ லக்னத்துக்கு வந்து புதன் அப்படிங்கிறது வந்து ஆறாம் அதிபதி. அவர் வந்து மூணாம் அதிபதி மௌராக இருந்தால் கூட கன்னியில் அதிக பவருங்கிறனால ஆறாம் அதிபதியை எடுத்துக்கும். ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. அடுத்தது இவர் ஏழாம் அதிபதி ஏழுக்கும் ரெண்டுக்கும் உரிய சுக்கிரனும் அங்கே வந்து சேர்ந்து உட்கார்றாருன்னு வச்சுப்போம். இப்போது மாரகாதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்தா என்ன மாதிரியான நிலை உருவாகும் அப்படின்னு யோசிக்கணும். இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் உங்கள்கிட்ட பணம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு வீட்டு மனைக்கு உரிமையாளர்கள் ஆக்கிடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே சின்னதாக கண்டிஷன் அப்ளை போட்டு அதுக்கு ஒத்து வராத அளவுக்கு பல விஷயங்களை சொல்லிகிட்டே வருவாங்க. நமக்கு அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தானே பார்ப்போம். அது மாதிரி நம்ம மக்கள் வந்து ஜோதிடர்கள் வந்து இப்படி சொல்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு சாத்தியம், இதை பற்றி இன்னொருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் நம்ம யோசிக்காமலே என்ன பண்ணுறோம்? நம்மளை பொறுத்த வரைக்கும் கோடீஸ்வரன் ஆகணும், உழைக்காமல் எப்படி கோடீஸ்வரன் ஆக முடியும்? அதனால் முதல்ல யார் எதை சொன்னாலும் இது எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் போகணும். இப்போ புதனும் சுக்கிரனும் சேர்ந்தாலே வித்யாலட்சுமி, இங்கே mahalakshmi வந்ததே தப்பு. அடுத்தது ஐந்தாம் இடத்துல வந்து புதனும் சுக்கிரனும் உட்கார்ந்து ஒரு வகையில் நல்லது தான். பாவகிரகங்கள் போய் அந்த இடத்துல உட்காரும்போது இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் சுபத்தன்மை ஆகிடும். ஆனால் அந்த ஐந்தாம் இடம்ங்கிறது கெட்டு போயிடும் இல்லையா? அதை நம்ம யோசிக்கணும்ல. இப்படி வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் பார்த்தீங்கன்னா விதிகள் பத்து இருந்ததுன்னா விதி விலக்குகள் வந்து தொண்ணூறு இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ ஜோதிடத்தை பொறுத்தவரை இப்போ யாரெல்லாம் உங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸை சொல்லி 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 உங்களுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு வராங்களோ கண்டிப்பாக நம்பக்கூடாது. ஏற்கனவே வந்து குபேரனை கண்டுபிடிச்சி தரேன்னு வந்து நிறைய பேர் ஒரு சதுரங்க வேட்டை மாதிரி ஒரு பல ஜோதிடர்கள் வசூலை முடிவடிச்சுட்டு அவங்களாம் இப்போ ஆஃப் ஆகி உட்காந்துட்டாங்கன்னா அவங்களுடைய நோக்கம் நிறைவேறிடுச்சு. அவங்க வந்து இந்த ஜோதிடத்துறையில் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கணும், விழிப்புணர்வு உருவாக்கணுங்கிறது நோக்கம் கிடையாது. இதை பயன்படுத்தி குறுகிய காலத்தில் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிக்கணுங்கிறது முடிஞ்சிருச்சு. அடுத்தது இப்போ அதே ரூட்டில் தான் உங்கள் ஜாதகத்தில் mahalakshmi எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு ரூட்டு கிளம்பியிருக்கு. அதனால் தயவு செய்து இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. உழைப்பு தான் mahalakshmi, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. என்ன தான் வந்து உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்டங்கள் இருந்தாலும் அந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தியக்கூடிய வாய்ப்பு உங்களை ஜாதகத்தில் லக்னாதிபதி வலிமையாக இருக்கான்னு பார்க்கணும். இது எல்லாத்தையும் பார்த்து தான், இது ரெண்டும் எந்த இடத்துல இருந்தாலும் யோகமாங்கிறதையும் சேர்ந்து தான் பார்க்கணும். இதையெல்லாம் பார்த்து முடிவு பண்ணி தான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வரணும். அதனால் வந்து சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய அந்த தலைப்பை பார்த்தோ அவங்க சொல்கிற விஷயங்களை பார்த்து நம்ம உண்மையாக நம்பிடக்கூடாது. இது வந்து ஒரு விழிப்புணர்வு தொடர் தான். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு டிஸ்க்ளைமர், பொறுப்பு துறப்புன்னு போட்டு இஷ்டத்துக்கு பேசுகிறாங்கல்ல, அவர்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.